ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜயும் காவேரியும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, விஜய் சொல்கிறாரு, நீங்கள் வந்ததுலேருந்தே பிரச்சனை தான், உன்னால் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே தொந்தரவு தான், உனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த எங்கள் தாத்தாவும் மூஞ்சியில் எப்படி நீ கரியை பூசிட்டியே, எங்கள் தாத்தா முகத்தை என்னால் ஃபேஸ் பண்ணவே முடியலை, உனக்கு வந்து உன்னோட குடும்பம் தான் முக்கியம், நீ வந்து பசுபதியை வந்து பழி வாங்குறதுக்கு தான் இப்படிலாம் பண்ணிட்ட, இதே மாதிரி நிச்சயம் நடக்கும்போது தானே அவர் உங்களை பழி வாங்கினாருன்னு நீ நைட்டு நைட்டு கூட சொல்லிக்கிட்டு இருந்த, அதே மாதிரி இன்றைக்கி நீ அவரை பழி வாங்கிட்ட, ஏதோ ஒரு சந்தோஷம் முடிஞ்சா இல்லை இன்னும் என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதை கேட்டுட்டு காவேரி சொல்கிறாங்க, ஏங்க இது என்னோடய சுயநலத்துக்காக நான் எதுவுமே பண்ணலை, இந்த குடும்பத்துக்காக தான் பண்ணுறேன்னு சொன்னதுனா உங்களுக்கு காதில் விழுகலையா, ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ பொய் சொல்லாத காவேரி, நீ நல்லாவே வேஷம் போடுற, எனக்கு நல்லாவே தெரியுது, உன் பக்கம்தான் நான் எல்லாத்துக்குமே நின்றேன், நான் என்ன சொன்னேன், ராகினி இந்த குடும்பத்துக்கு வந்தால் உனக்கு எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னு தானே நான் சொன்னேன், அதை நீ கேட்கலைல, நீ உன் இஷ்டத்துக்கு எல்லாமே பண்ணுற, நாங்கள் வந்து உனக்கு கோமாளியாக தெரியிறோமா அப்படி இப்படின்னு விஜய் கேட்குறாரு. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, அப்போ வந்து என்னை நீங்கள் நம்பலைல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நான் உங்களோட வாழ்கிறதுக்கு சும்மா வாழாமே இருந்துடலாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் சொல்கிறாரு, உனக்கு எல்லாமே மறந்து போச்சா, நம்ம வந்து கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் சரியா, நீ என்னோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கியா, இப்போ என்ன சொல்கிற, காமெடி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அப்படியே காவேரி அப்படியே உடம்புல உயிரே இல்லாத மாதிரி அப்படியே நின்றுடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி சொல்கிறாங்க, இப்படி எட்டு மாதம் ஏழு மாதம் நீங்கள் சொல்லி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேசாமல் நான் இது ஒரு சண்டையாக நினச்சிட்டு நான் எங்கேயாவது போயிடுறேன் விஜய், அப்போ நான் போயிட்டேன்னா உங்களுக்கும் எட்டு மாதத்துக்கு அப்புறம் இதுக்கு ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாட்ட சொல்கிறதுக்கும் தேவையே இல்லை, அப்புறம் நீங்கள் அதுக்கு ஒரு காரணம் யோசிக்கணும், அப்புறம் அதை நினச்சி நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க, தாத்தாட்ட இது ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்டு இருக்கணும், நான் இப்போயே இதை ஒரு சண்டை போட்டுட்டு நான் எங்கேயாவது போயிடுறேன், அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, இப்படி சொல்கிறவங்க யாருமே வீட்டை விட்டு போகவே மாட்டாங்க, இப்படி சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் வந்து காவேரிக்கு ஒன்று புரியுது, இவர் நம்மளை வந்து வீட்டை விட்டு போனால் கூட கவலைப்பட போகக்கூடிய ஜென்மம் கிடையாது போல் அப்படின்னு நினச்சி அப்படியே யோசிக்கிறாங்க, நம்ம வீட்டை விட்டு போயிடலாமா அப்படின்னு. க கடைசியில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து தலகாணி எடுத்துகிட்டு வெளியே போகிறாரு. அப்போ சொல்கிறாரு, போகிறதுனா போய்கிட்டே இரு, உன்னோட இருக்கிறது சரியான இம்சை, உன்னைய வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமாக பேசிட்டு போயிடுறாரு. அதை கேட்டுட்டு காவேரி அப்படியே இடிஞ்சு போய் பெட்டில் அப்படியே சாஞ்சு உட்கார்றாங்க. உட்காந்துட்டு யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து காவேரி வந்து இந்த நைட்டு கிளம்பிடுவாங்க அப்படி தான் நினைக்கிறேன். அவங்க வந்து கிளம்புறது விஜயை வந்து பெரிய லெவலில் அவங்க போனதுக்கப்புறம் தான் பாதிக்கும். கண்டிப்பாக இவர் வந்து ஃபீல் பண்ணுவார், இந்த மாதிரிலாம் ஏன்டா நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு காவேரி வந்து கீழே இறங்கி போய் தாத்தாட்ட பேசலான்னு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா அதுக்கு மேலே திட்டுறாரு. அப்போ வந்து உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, எப்படி இந்த நிச்சயம் நின்றும் அப்படின்னு உனக்கு தெரிஞ்சுமே நீ எல்லாரோடையும் நல்ல பொண்ணு மாதிரி கிளம்பி எங்களோடையே வந்திருக்கியேம்மா, இந்த மாதிரி கொடைக்கானலில் நடந்த எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது காவேரி பேச முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் தாத்தா வந்து பேச விடலை, நீ எதுவுமே பேசாத, என் முகத்தில் நீ இப்படி கரியை பூசிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்காக சப்போர்ட் பண்ணி உன் பக்கத்தில் நின்றவர் அவரையே இப்படி தலகுனிய வச்சுட்டியே, நான் என்ன நினைக்கிறேன்னா உன்னைய வந்து இப்படி விஜய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தது ஏன்டா கல்யாணம் பண்ணிட்டு வந்தான், அவனே அவன் தலையில் மண்ணை வாரி போட்டுட்டான், இந்த மாதிரி ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பேசிடுறாங்க. காவேரி வந்து விஜயும் இப்படி சொல்லிட்டாரு, நீ போகிறதுனா கிளம்பி போய்கிட்டே இரு, நானாவது நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு தாத்தாவும் பேச மாட்றாங்க. தாத்தா நல்லா பேசியிருந்தா கூட காவேரி வந்து இப்படிலாம் வந்து முடிவெடுக்கவே மாட்டாங்க. இந்த குடும்பத்தில் இப்போ யாருமே நமக்கு சப்போர்ட் இல்லை, நம்ம எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நைட்டோட நைட்டாக இவங்க என்ன செய்கிறாங்கன்னா எல்லாத்தையும் எடு ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இவங்க அம்மா வீட்லேயும் சொல்லாமல் நம்ம எங்கேயாவது போயிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. விடிஞ்சு பார்த்தோன்னா விஜய் வந்து விடிஞ்சு காவேரி ரூமில் போய் பார்க்குறாங்க. காவேரி அங்கே இல்லை. காவேரி காவேரின்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க, ஃபோன் அடித்து பார்க்குறாங்க. அப்பயும் வந்து காவேரி ஃபோனை எடுக்கவே இல்லை. மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓடி போய் தாத்தா எல்லார்ட்டையும் சொல்கிறாங்க. விஜய் வந்து நினச்சி பார்க்குறாரு, நம்ம நைட்டு இப்படி பேசினோமே அப்படின்னு சொல்லிட்டு அவள் வேணுக்குன்னே போயிட்டாளா அப்படின்னு நினச்சிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமும் இல்லை இல்லை அவள் அம்மா வீட்டில் போய் பார்ப்போம், எப்படியும் வந்து அங்கே தான் இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அம்மா வீட்டில் போய் பார்க்குறாங்க. அங்கே போய் பார்த்தா அங்கேயும் இல்லை. அதுக்கப்புறம் தான் விஜய் வந்து தாத்தாக்கிட்டேயும் சொல்கிறாரு, இப்படி இப்படின்னு காவேரியை காணோம், நைட் நான் ரொம்பவே சத்தம் போட்டுட்டேன் தாத்தா, அதனால எங்கேயும் போயிட்டாளான்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா திட்டுறாரு, ஏன்டா அப்படிலாம் பேசுன, இது கொஞ்சம் ரெண்டு நாளில் அதுவாகவே சரியாக இருக்கும், ராகினி நிச்சயம் வந்து இப்போ நின்று போயிருக்கு, அதை சீக்கிரமாக நடத்திட்டா போச்சு, அதுக்காக எதுக்கு நீ காவேரி எப்படிலாம் பேசுன அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் கேட்குறாரு. தாத்தா இப்போ அவள் எங்கே தாத்தா போயிருப்பான்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வேகமாக கிளம்பி வே வேகமாக போகிறாரு. அங்கே போய் ஆஃபீஸில் ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட நல்லாவே பேசுவாள் காவேரி, அங்கே போய் நம்ம கேட்கலான்னு சொல்லிட்டு அவள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் போய் விசாரிக்கிறாரு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா கிடைக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா விஜய் என்ன பண்ணுறாருன்னா நிவின்க்கு கால் பண்ணுறாரு. நிவின்க்கு கால் பண்ணி காவேரி இப்படி உன்னை பார்க்க எதுவும் வந்தாளா அப்படின்னு கேட்கும்போது நிவின் என்னாச்சு, ஏன் காவேரி எங்கே அப்படி அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை எங்கேயும் போகல, அவளை காணோம் வீட்டில், எதுவும் எங்கே போனாலும் சொல்லிட்டு தான் போவாள், ஆனால் வந்து இப்போ காணோம், அதனால தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. நிவினுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருது. அதுக்கப்புறம் நிவின் என்ன பண்ணாருன்னா வேகமாக குமாருக்கு குமரனுக்கு கால் பண்ணி கேட்குறாரு, காவேரி என்னப்பா காணாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குமரன் வந்து வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வீடே வந்து ரொம்பவே இது பண்ணி போய் கிடக்கு. வீட்டில் உள்ள எல்லாருமே ஆளுக்கு ஒரு பக்கமாக காவேரியை தேடுறாங்க. விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு காரில் போய் போய் ஒவ்வொரு இடமா தேடிட்டுருக்காரு. நம்ம ரொம்பவே நைட்டு ஓவராக பேசிட்டோம், சொல்கிறவங்க யாருமே செய்ய மாட்டாங்க அப்படின்னு வேற சொல்லிட்டோம், அதனால தான் அந்த காவேரி வந்து எங்கேயோ போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அவர்னால ஒன்றுமே முடியலை. காவேரி எங்கேயுமே கண்டுபிடிக்கவே முடியல. திரும்பி வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து ரூமில் உட்காந்துட்டு தனியாக உட்காந்துட்டு காவேரி பேசுனது எல்லாத்தையுமே நினச்சி நினச்சி பார்க்குறாரு. தூங்கும்போது அவர் பக்கத்தில் காவேரி தூங்கி கிடக்கிற மாதிரியே இருக்குது.
அதையெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. நம்ம இப்படி திட்டிட்டோமே அவளை, அவள் மனசு எவ்வளோ நோகடிச்சிருக்கோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. காவேரியோட சிரித்து பேசின அந்த எல்லா சம்பவமே அவங்க கண்ணு முன்னாடி வருது. வெண்ணிலா பற்றி ரொம்பவே உடஞ்சி போய் அந்த கெஸ்ட் ஹவுஸில் இருக்கும்போது காவேரி கொடுத்த ஆறுதலெல்லாம் அவர் நினச்சி பார்க்குறாரு. நம்ம உடஞ்சி போய் இருக்கும்போது அவள் தானே நம்மளுக்கு தோள் கொடுத்து நம்மளை இது பண்ணா, ஆனால் வந்து அவள் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும்போது நம்மளும் எல்லாரோடையும் சேர்ந்து இது பண்ணிட்டோமே, அவள் வந்து அடிக்கடி சொன்னாளே குடும்பத்துக்காக தான் அப்படி பண்ணுறேன் பண்ணுறேன்னு, அதை கூட நம்ம காது கொடுத்து கேட்கலையே, இப்போ சொன்ன மாதிரியே கிளம்பி போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு கா தூக்கமே இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாரு. காவேரி எங்கே இருக்க நீ, ஏன் அப்படி என்னை தவிக்க விட்டு போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கடந்து இது பண்ணுறாரு. காவேரி அவள் பிடிவாதம் பண்ணுனா இப்படி தான் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உடஞ்சி போய் நொறுங்கி போய் உட்காந்துட்ருக்காரு பெட்டு மேலே. அவருக்கு சாப்பிடவும் பிடிக்கல. சித்தி வந்து சாப்பிட கூப்பிட்றாங்க. விஜய் இங்கே வாப்பா சாப்பிடுன்னு சொல்லும்போது இல்லை சித்தி எனக்கு பசிக்கலைன்னு சொல்லிடுறாரு. சாப்பிடாமையே ரூம்குள்ளேயே அடைஞ்சி கிடக்குறாரு. அவருக்கு வந்து அவ இந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்னே தெரில. நம்மளுக்கு தான் காவேரி மேலே அந்த எந்த அன்பும் இல்லையே, அவள் ஒரு நடிக்க வந்த ஒரு கான்ட்ராக்ட் ஒய்ஃப் தானே, நம்ம ஏன் அவளை நம்ம ஏன் இவளுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ வருத்தப்படுறோம், எதுக்கு நம்ம சாப்பிடாம இப்படி கிடக்கணும், நம்ம சொன்னோம் அவள் கிளம்பி போயிட்டா அவ்வளோதான், நம்ம இனிமேல் வந்து நடிக்கவும் தேவையில்லை, கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தாத்தாட்ட எப்படி சொல்ல போகிறோம் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணவும் தேவையில்லை, அவள் எப்படி போனால் நம்மளுக்கு என்னென்னு நம்ம இருக்க முடியலை, நம்மளால் ஏன் முடியலை, அப்போ நீயும் லவ் பண்ணிட்டியா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ஆயிரம் கொஸ்டின் போட்டு அழுத்துது அவருக்கு. அதுக்கப்புறம் காவேரி எங்கே இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கிடந்து கத்துறாரு ரூமுக்குள்ளே. இதை கேட்டுட்டு தாத்தா வந்து ரொம்பவே இவன் கஷ்டப்படுறானேன்னு சொல்லிட்டு அவரும் வெளியே போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையுமே விசாரித்து பார்க்குறாரு. விஜய் மனசுக்குள்ளே அப்போ தான் தெரியுது, காவேரியை வந்து நம்ம ஒரு கான்ட்ராக்ட் ஒய்ஃபாக மட்டும் நினைக்கல, நம்ம வந்து ஒய்ஃபாகவே நினைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சி அவருக்கே அவர் இப்போ தான் புரியுது. கண்டிப்பாக அந்த பிரிவு வந்து கண்டிப்பாக விஜய்க்குள்ளே வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாகும் உண்டாக்கும் அப்படி தான் நினைக்கிறோம். யார் யாருக்கெல்லாம் அந்த பிரிவு வந்து விஜய் மனசுக்குள்ள பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாதவங்க கண்டிப்பாக கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.